வணக்கம் அன்பு உறவுகளே. ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சோழ பேரரசு கட்சியின் முதல் மாநில மாநாடு திருச்சியில் நடக்க இருப்பதால் சோழ பேரரசு கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் சரவணன் மழவராயர் அவர்கள் மாநாட்டிற்கான அழைப்புதல்களை வழங்க நாளை சுற்றுப்பயணம் நடைபெறும் இடங்கள் சரியாக மாலை நாலு மணி அளவில் திருக்காட்டுப்பள்ளி, அதைத் தொடர்ந்து நான்கு முப்பது மணி அளவில் குடநல்லூர், நாலேகால் மணி அளவில் விளாங்குடி, மாலை ஆறு மணிக்கு அடஞ்சூர், ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு விண்ணமங்கலம், ஏழு முப்பது மணிக்கு பூதராயநல்லூர், இரவு சுமார் எட்டு மணிக்கு ஒரத்தூர், சரியாக எட்டு முப்பது மணி அளவில் புத்தூர்காடு. எனவே அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய போர்க்குடி கள்ளர் இனமே அனைவரும் தன்னெழுச்சியுடன் தயாராக இருங்கள். உங்களை சந்திக்க வருகிறார் சோழ பேரரசு கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் சரவணன் மழவராயர் அவர்கள். நன்றி.